இன்னைக்கு நாம பார்க்க போற சமுதாயத்தோட வரலாறு வன்னியர் சமுதாயம். வன்னியர் சமுதாயம் வேத காலங்கள் இருக்கிற காலத்தொட்டே இருக்கக்கூடிய ஒரு பழமையான சமுதாயங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த வன்னியர் ஜாதியினருடைய வரலாறு, இந்த மக்கள் முதன் முதலா எங்கே இருந்து தங்களுடைய சமுதாயத்தை பெருக்கினார்கள், இவங்க பழக்க வழக்கங்கள், இன்னைக்கு நம்ம நாட்டுல இவங்க நிலை என்ன, எல்லாத்தையும் பற்றி இந்த பதிவுல நம்ம விரிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் Nanjil Suresh. Welcome my channel. Vanniyar அப்படிங்கிற பெயருக்கு பல பொருள் இருக்குது. இவங்களை முற்காலங்களில் பள்ளி அப்படின்னு சொல்லி தான் அழைக்கிறாங்க. இந்த சமுதாயம் முதன் முதல்ல வடநாட்டில் தான் தோன்றி இருக்குன்னு பல வரலாற்று ஆதாரங்கள் சொல்லுது. வன்னியர்கள் தங்கள் சமுதாயத்தை முன்னேற்றி கொண்டு வர்றதுக்காக பல செயல்களை பண்ணிட்டு வந்திருக்காங்க. சமஸ்கிருதத்துல வன்னியர்களை அக்னி குலத்து மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வன்னியர்கள் நெருப்புல இருந்து பிறந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மக்களுடைய தோற்றத்தை பற்றி பல கருத்துக்கள் இருக்குது. ஜம்பமுனி அப்படிங்கிறவர் பழங்காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒருவர். இவர் மூலமா தான் இந்த வன்னியர் குலமே உருவாகி இருக்குன்னு கருத்துக்கள் இருக்கு. திராவிட மக்கள் கருத்துப்படி வன்னியர்களை பழி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதுக்கான அர்த்தம் வாள் அல்லது வானம். வாள் ஸ்ட்ரென்த்தை குறிக்கிறதாவும் வானம் மரங்களை குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. வேத காலங்கள்ல இருந்து இந்த வன்னியர் சமுதாயம் இருந்துட்டு தான் இருக்கு. ஹீல்ட் பெல்ட்டுடைய ஆராய்ச்சி படி வன்னியர்கள் நான்கு வர்ண சிஸ்டம் படி சூத்ராஸ் கேட்டகரிக்குள்ள வருவாங்கன்னு சொல்லியிருக்கு. பிராமின்ஸ் ஒரு பக்கம் தங்களை உயர்ந்த ஜாதிகள்னு சொல்ற மாதிரி அதற்கு நேர் எதிராக வன்னியர் குல மக்களை பிற்படுத்தப்பட்ட ஜாதி மக்கள்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனா வன்னியர்களுக்கு தங்கள் சமுதாயத்தை ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னு உள்ள ஆர்வம் அதிகமாகவே இருந்தது. தங்கள் சமுதாய மக்களை முன்னேற்றி கொண்டு வர்றதுக்காக வன்னியர் குல சத்திரிய மகா சங்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. இந்த இயக்கம் சென்னையில ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டுல ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு காலகட்டங்கள்ல மற்ற எல்லா ஊர்லையும் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சமஸ்கிருதப்படி பலி அப்படின்னு அழைக்கப்பட்ட இவங்களுடைய நேம மாத்தி வன்னியர் குல சத்ரியா அப்படிங்கிற பெயரை வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் தங்களுடைய சமுதாயத்துல பல கோட்பாடுகளை விதிச்சு அதையும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. அசைவ உணவை தவிர்த்துட்டு சைவமா மாறுறது, விதவை பெண்கள் மறுமணம் செய்யறதை தடுக்கிறது மாதிரி இன்னும் பல கோட்பாடுகளை விதிச்சாங்க. இந்த கோட்பாடுகளை அந்த சமுதாய மக்கள் எல்லோருமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. வன்னியர்கள் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவங்களா இல்ல சூத்திர வம்சத்தை சேர்ந்தவங்களாங்கிற பேச்சு காலங்காலமா சந்தேகங்களை கிளப்பிட்டே தான் இருந்தது. ஆனா ஹீல்ட் பெல்ட்டுடைய ஆராய்ச்சியின்படி இந்த வன்னியர்கள் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவங்க இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கு. இவங்க சத்திரியர்கள் மாதிரியே வாழ முயற்சி பண்ணியிருக்காங்க. காலங்காலமா அதே மாதிரி வாழ்ந்துட்டும் வர்றாங்க. ஆனா சத்திரியர்கள் அப்படின்னா அவங்க இராணுவத்துல இருப்பாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வன்னியர் குலமே போர் நிறைய பேர் இருந்திருக்காங்க. பல்லவர்கள் காலத்துல மெஜாரிட்டி மக்கள் போர் படைகள்ல இருந்ததுல vanniyar மக்கள் தான் அதிகமா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அப்ப இவங்க சத்திரியர்களாக தானே இருக்க முடியும்னு இன்னைக்கு வரைக்கும் சில மக்கள் கேள்விகளை எழுப்பிட்டு தான் வர்றாங்க. வன்னியர்களுடைய குல தெய்வம்னு பார்த்தா திரௌபதி அம்மன் தான். இவங்களுடைய சப்காஸ்டான கோனார் முதலியார் மக்களோட சேர்ந்து இந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்காங்க. வன்னியர்கள் பல அடக்குமுறைகளையும் கடந்து வந்திருக்காங்க. அடிமைகளா இருக்கிறது, விவசாய நிலங்கள்ல கொத்தடிமைகளை வேலை பார்க்கறது மாதிரியான பல சம்பவங்கள் இவங்களுக்கு நடந்திருக்கு. ஆனா அதை எல்லாத்தையுமே தங்களுடைய வலிமையினாலும் திறமைகள்னாலையும் தான் கடந்து வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் எடுக்கப்பட்ட கணக்கீட்டின்படி தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷன்ல vanniyar குல மக்கள் பத்து சதவீத மக்கள் இருக்கிறாங்க. முக்கியமா இவங்க செங்கல்பட்டு, அரக்கோணம், சேலம், பாண்டிச்சேரி போன்ற பகுதிகளில் அதிகமாக வாழ்ந்துட்டு வராங்க. வன்னிய மக்களுடைய குல தொழில் அப்படின்னா விவசாயம் தான். இவங்கள பெரும்பாலான மக்கள் இன்னும் விவசாயிகளாக தான் இருக்காங்க. இவங்க மக்கள் தொகை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வரும்பொழுது இந்த சமுதாய மக்களை வழிநடத்திட்டு போறதுக்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டது. அந்த இயக்கத்தை தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் pattali makkal katchi அப்படிங்கிற பெயர்ல ஆரம்பிச்சாரு. இதுக்கப்புறமா தான் vanniyar குல மக்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடும் கிடைச்சது. அவங்களுடைய சமுதாயம் படிக்கிறதுக்கும் வாழ்க்கையில முன்னேறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமா ராமதாஸ் அவர்கள் இருந்திருக்காரு. தமிழ்நாட்டில் வில் அம்புகளை பயன்படுத்திய முதல் குடி இந்த வன்னியர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. வன்னியர்களுடைய முக்கியமான தொழில் விவசாயமும் வேட்டையாடுறதும் தான். வன்னியர்கள் போர்க்குணம் மிக்கவர்களா இருக்காங்க. எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும் அவங்கள பார்த்து பயந்து போய் ஓடி ஒளியாம எதிர்த்து நின்று அவங்க கூட சரிசமமா போட்டியிடக்கூடிய தைரியம் vanniyar மக்கள்கிட்ட இருக்கு. வில்லை குறியீடா வச்சிருக்கக்கூடிய இந்த மக்களுடைய வழியில வந்தவங்க தான் சேரர்கள்னு வில்லி பாரதம் நூல்லையும் திருவிளையாடற் புராணம் நூல்லையும் பல குறிப்புகள் இருக்கு. கம்பர் எழுதின சிலை எழுபது அப்படிங்கிற புத்தகத்திலையும் வன்னியர்களை அக்னிகுல அரசர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களுடைய வில் திறமையை பத்தியும் கம்பர் தெளிவா விளக்கியிருக்காரு. சங்க காலங்கள்ல தர்மபுரி பகுதியை ஆட்சி செய்துட்டு வந்த அதியமான் இவர் சேர மன்னனான சேரன் செங்குட்டுவனின் தம்பி அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களும் வில் சின்னத்தை வச்சிருந்ததுனால வன்னியர்களுடைய வம்சாவளியா இருக்கலாம்னு நம்பப்படுது. கொல்லிமலையை ஆட்சி செய்துட்டு வந்த மறவர் குலம் சேரர்களுடைய கிளை ஜாதிகள்ல வந்த மக்கள்னு பல கல்வெட்டுகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. வாழ்வி ஒரி அப்படிங்கிற ஒரு மன்னர் அந்த காலத்திலேயே கொல்லிமலையை ஆட்சி செய்துட்டு வந்தவர். இவர் ஒரு தலை சிறந்த மன்னர் அப்படின்னு சொல்லப்படுது. ஓரி வேட்டையாடும் பொழுது அவர் யானையை நோக்கி விட்ட ஒரு வில்லம்பு யானையோட வயிற்று பகுதியை துளைச்சிட்டு போய் புலியுடைய வாய் வழியை ஊடுருவி புள்ளிமானுடைய உடல் வழியா பாஞ்சி ஒரு மரத்தோட கிளையில உட்கார்ந்துட்டு இருந்த உடும்போட பகுதியில போய் நின்னதா தமிழ் இலக்கிய பாடலான நற்றிணை அப்படிங்கிற நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. இது மூலமாவே இந்த வன்னியர்கள் எவ்வளவு திறமை மிக்கவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். சேரர்கள் சோழர்கள் காலத்துல தங்களுடைய வில் திறனையும் படைத்திறனையும் வச்சு அரசர்களுக்கு பல வகைகளில் இந்த வன்னியர்கள் உதவி புரிஞ்சிருக்காங்க. ராஜராஜ சோழன் கோசலை நகரை கைப்பற்றிட்டு வடநாட்டுகள்ல தங்களுடைய சோழ வம்சத்தோட பெயரை நிலைநாட்டி கங்கை நீரை கொண்டு வர்றதுக்கும் இந்த வன்னியர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமா இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. தொண்டைமான், ஓரி மன்னர்கள் மாதிரி பல மன்னர்கள் இந்த வன்னிய வம்சத்திலிருந்து தான் முதன் முதலா தோன்றியிருக்காங்கன்னு சொல்லி பல நூல்கள் ஆராய்ச்சி நிரூபிச்சிருக்கு. வன்னியர்கள் ஆட்சி செய்த பரம்பரையை சார்ந்தவங்க. அவங்க சத்ரியா வம்சத்தை சார்ந்தவங்களா இருக்கிறதுனால தான் இந்த திறமைகள்லாம் அவங்க கிட்ட இருக்குதுன்னு சொல்லப்படுது. பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவை ஆட்சி செய்த சமயத்துல பதினெட்டாம் நூற்றாண்டுல பாளையக்காரர்கள் முறை உருவாக்கப்பட்டது. அதுல நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்தி ரெண்டு பாளையங்களை பிரிச்சாங்க. இதுல பெரும்பான்மையான பாளையங்களை ஆட்சி செய்தது இந்த வன்னியர் குல மக்களாக தான் இருந்திருக்காங்க. குறிப்பா சிவகிரி பாளையத்தை ஆட்சி செய்தது ஒரு வன்னியர் குல மன்னன். இவருடைய ஆட்சி மிக சிறந்ததா இருக்குதுன்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கமே இவருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிருந்திருக்கு. மற்ற எல்லா பாளையங்களுக்கும் பிற அரசர்கள் போனா காத்திருந்து தான் அந்த மன்னர்களை பார்க்க முடியுமா. ஆனா சிவகங்கை மன்னர் இது மாதிரி காக்க வைக்காம உடனே பார்த்து அந்த வேலைகளை முடித்து அனுப்பி வைப்பாராம். அந்த அளவுக்கு சிறந்த ஆட்சியை செய்து மரியாதைகளை சேர்த்து வைத்திருக்காருன்னு சொல்லப்படுது. இது போக விடுதலை போராட்டங்கள்ல கூட வன்னியர்கள் கலந்துகிட்டு நம்ம நாட்டு சுதந்திரத்திற்காக ரொம்பவே பாடுபட்டிருக்காங்க. இந்த வன்னியர்கள் சத்திரியர்களா இல்ல சூத்திரர்களா என்கிற விவாதம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. வன்னியர்கள் சத்திரியர்களா இருக்க பல ஆதாரங்கள் நம்ம புராண நூல்கள்ல இருக்குது. வன்னியர்கள் காலங்காலமா போர் திறமை உள்ள மக்களா தான் இருந்திருக்காங்க. வன்னியர்கள் பிற்காலங்கள்ல சில அடக்குமுறைகளுக்கு ஆளாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. வன்னியர்களை சூத்ராசுன்னு சொல்லி அவங்கள ஒதுக்கி வைக்கிறது, அடிமைகளா நடத்துறது, அதிகமா அவங்க கிட்ட இருந்து வேலை வாங்குறது, அவங்களுடைய கடின உழைப்புகளை சுரண்டுறது மாதிரி பல கொடுமைகள் இவங்களுக்கு நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே வன்னியர்கள் அவங்களுடைய வலிமையான குணங்களை வச்சு கடந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தங்களுடைய சமுதாயத்துக்குள்ள வலிமையா ஒற்றுமையை உருவாக்கி எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் தங்களுடைய சமுதாயத்தை முன்னேற்றி கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா pattali makkal katchi சார்பா வன்னியர்களுக்கு படிப்பிலேயும் வேலைகளிலேயும் நம்ம இந்தியன் ரிசர்வேஷன் சிஸ்டம் படி இருபது சதவீத இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் படிப்புலையும் சரி வேலைகள்லையும் சரி பாட்டாளி மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி தங்களுடைய இந்த சமுதாயத்தை நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. கல்விக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து படிச்சு பல பட்டங்களையும் வாங்கியிருக்காங்க. பல வன்னியர்கள் இன்னைக்கு வெளிநாடுகளையும் பெரிய பெரிய பதவிகள்ல இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டோட அரசியல்ல கூட இந்த வன்னியர் சமுதாய மக்கள் பெரும் பொறுப்புகள் எல்லாம் இருக்காங்க. குறிப்பா Pondicherry chief minister N Rangasamy, minister Duraimurugan, இது மாதிரியான பல மக்கள் இருக்காங்க. இந்த வன்னிய மக்களுடைய குடும்ப பழக்கம்னு பார்த்தா அதுவும் மற்ற மக்கள் மாதிரியே தான் இருந்திருக்கு. இவங்களுடைய திருமண பழக்க வழக்கங்கள்ல சில வித்தியாசங்கள் இருக்கிறதா தான் சொல்லப்படுது. இவங்களுடைய திருமண தாலியோடைய டிசைன் மற்ற ஜாதிகள்ல இருக்கக்கூடிய தாலி மாதிரி இல்லாம யூனிக்கா இருக்கும்னு சொல்றாங்க. வன்னியர்கள் தங்களுடைய குடும்பத்திலேயும் மற்ற மக்கள்கிட்டையும் அதிக பாசத்தோட இருப்பாங்கன்னு பல புராண கதைகள்லேயே இருக்கு.